Guys, welcome back to my channel. 42,000 ரூபாய் சம்பளம், கவர்மெண்ட் ஜாப்பு, நியூ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எப்படி அப்ளை பண்ணுறது முதல் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணலை அப்படின்னா இம்மிடியட்லி டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் தான் அதனுடைய அப்ளை பண்ணுற வெப்சைட்டு, அதனுடைய நோட்டிஃபிகேஷன் PDF அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக டெலிகிராம் சேனலில் அப்டேட் வந்து பண்ணிவிடுவேன். அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்புகள் பற்றியும், நம்ம இந்திய அளவில் எல்லா மாநிலங்களும் சேர்ந்த வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், அதற்கான வழிமுறைகள்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ண போகிறோம். நீங்கள் மஸ்ட்டு டெலிகிராமில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா அப்டேட்டுமே, எல்லா நோட்டிஃபிகேஷன், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து டெலிகிராமில் கொடுத்துட்டே இருப்போம். மஸ்ட்டு டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க, என்னைக்கான ஜாப் என்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் என்ன அப்படின்னா REPCO Bank. இது என்னடா புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து இந்த ஈழத்தமிழர்கள், அதுபோல் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், எளியோர்கள், இவங்களுக்கான பேங்க் தாங்க. இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான். இதனுடைய பேங்க் எங்கே இருக்குது அப்படின்னா ஹெட் ஆஃபீஸ் நம்ம சென்னை டி நகரில் தான் இருக்குது. சரியா? அதனுடைய அட்ரஸ்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க. இது 100% வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அப்ளிகேஷன் எலிஜிபிள் வந்து இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்கள, மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து இதில் விண்ணப்பிக்கலாம். அவங்களே டீட்டெயிலாக வந்து கொடுத்துட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. தமிழ் ரீடிங், ரைட்டிங், ஸ்பீக்கிங். சரியா? தமிழை வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, கீழே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. லாஸ்ட் டேட்டு எப்போ அப்படின்னா 8/9/2025, அதாவது 9வது மாதம் 8ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், இது ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான வெப்சைட்டை இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். அந்த வெப்சைட் லிங்க் எல்லாமே நான் டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் டெலிகிராமில் போய்ட்டு இந்த வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான PDF டெலிகிராமில் கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, ஸ்க்ரோல் பண்ணுறேன். மொத்த போஸ்ட் எவ்வளோ அப்படின்னா 30 போஸ்ட் வந்து கொடுக்குறாங்க. என்னென்ன ஒர்க் அப்படின்னா customer service associate and clerk ஜாபுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஓகே, இதுக்கு சேலரி வந்து குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, அதாவது கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேஷன் கிளர்க்கு மொத்தம் 42,347 ரூபாய். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 8 லட்ச ரூபாய் இன்கம் கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு. ஓகே, இது வந்து கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்டினுடைய கைட்லைன்ஸ் பிரகாரம் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. பாண்டிச்சேரிக்கு 30. சரியா? அங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி. நேம் ஆஃப் போஸ்ட்டு, என்னென்ன போஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏஜ் கொடுத்துருக்காங்க. வயசு எவ்வளோ இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. மினிமம் 21 வயசு, அதிகப்படியாக 28 வயசுக்குள்ளே நீங்கள் இதை அப்ளை பண்ண முடியும். அதுக்கு மேலே ஏஜ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்க முடியாது.
ஓகே, இந்த ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பிடபிள்யூடி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எந்த அளவுக்கு வந்து இங்கே இது கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் 28 இயர்ஸ் லாஸ்ட் டேட் அப்படின்னா ஒரு எஸ்சி எஸ்டிக்கு கூட 5 சேர்த்துப்பாங்க. அதுபோல் வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி நான் சொன்ன மாதிரி இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும். ஓகேவா? அதாவது only Indian national eligible apply. கீழே கொடுத்துட்டாங்க பாருங்கள், என்ன படிச்சிருக்கணும்னு கொடுத்துட்டாங்க. யூஜிசிங்க, யூஜி டிகிரி படிச்சிருந்தா போதும். உங்களுக்கு தெரியும் இல்லையா, யூஜி டிகிரி பிஏலேருந்து பிஎஸ்சிலேருந்து எல்லாமே நீங்கள் எனி டிகிரி ஓகேவா படிச்சிருந்தா இந்த ஜாப்க்கு நீங்கள் எலிஜிபிள். இன்னொரு முக்கியமான விஷயம் கீழே சொல்லிட்டா பாருங்க. இந்த பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓப்பன் யூனிவர்சிட்டியில் படித்தவங்க நாட் எலிஜிபிளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து கரஸில் படிச்சிருப்பீங்க இல்லையா, அவங்களாம் not eligible. ரெகுலரில் படித்து டிகிரி வாங்கின யூசர்ஸ் மட்டும்தான் இதில் எலிஜிபிள் யூசர். ஓகே, உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும். ஓகேவா? வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட்டு எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுப்பாங்க. ஆன்லைன் வந்து டெஸ்ட் வந்து ரன் பண்ணுவாங்க. அந்த டெஸ்ட்டில் வந்து சம் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். ஓகே, அந்த டெஸ்ட் எப்படி இருக்குன்றதை கீழே சொல்லியிருக்காங்க பாருங்கள். சரியா? மொத்தம் 40 கொஷின் கேட்பாங்க. 25 நிமிஷம் வந்து ரன் ஆகும். English knowledge, aptitude test, general awareness எவ்வளோ இருக்குது, கம்ப்யூட்டர் நாலேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து இது போல் வந்து மார்க் இருக்கும். இந்த மார்க் வந்து பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். மொத்தம் வந்து 1 மணி நேரம் 120 மினிட்ஸ் தான் வந்து இது நடக்கும். சரியா? 120 மினிட்ஸ் வந்து இந்த ஆன்லைன் டெஸ்ட் வந்து ரன் ஆகும். இவங்க மட்டும்தான் வந்து ஒன்லி எலிஜிபிள் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்குங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்கே கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, சேலம், திருநெல்வேலி இது போன்ற இடங்களில் வந்து உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து கொடுப்பாங்க. அவங்க வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரியா? அப்ளை பண்ணுற வெப்சைட்டு எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, கால் லெட்டர். சரி, உங்களுக்கான கால் லெட்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேண்டிடேட்ஸ் வந்து வெப்சைட்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு password and date of birth போட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம், கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் கிளியராக கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன். டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. ஓகேங்க, இது ஏதாவது ஐடென்டி வெரிஃபிகேஷன் என்னன்றதை கொடுத்துருக்காங்க. PAN card, passport, driving licence, voter card, photo கிளியராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரியா? எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. Photography, peoples, national ID card, இது போல் டீட்டெயில்ஸ்.
நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணால் அப்ளிகேஷன் ஃபீஸு. ஓகேவா? அப்ளிகேஷன் ஃபீஸ் எஸ்சிஎஸ்டிக்கு பிடபிள்யூ அண்டு இவங்களுக்கெல்லாம் வந்து இஎக்ஸ் சர்வீஸ்மேனுக்கெலாம் 500 ரூபாய். மற்ற கேட்டகரி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து 900 ரூபாய் வந்து ஃபீஸ் வந்து இருக்கும். நீங்கள் இதை அப்ளை பண்ணவே ஆன்லைனில் வந்து பே பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஜென்ரல் வந்து டேர்ம்ஸ் ஆர் கண்டிஷன் கீழே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Select candidate shall willing serve anywhere of the southern state. சரியா? அதாவது பாண்டிச்சேரி தமிழ்நாட்டில் எனி பேங்க் இது போல் பிரான்ச் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து ஜாப் வரும். அது எங்கெங்கே பிரான்ச் இருக்குன்னு கீழே கொடுத்துருக்காங்க. Chennai and course Tirupala farms Chennai, இது போல் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ஓகேங்க. Service board customer service assistant clerk ஜாப்க்கான salary. இன்னொன்று வந்து ஒரு டீட்டெயில் சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒரு வருஷம் கழிச்சு தான் பெர்மனெண்ட்டு. 12 மாதங்கள் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க, சேலரி எல்லாமே கிடைக்கும். நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டே வரணும். ஒரு மாதம் ஒரு 1 இயர் கழித்து உங்களுக்கு வந்து ஜாப் பெர்மனெண்ட் செய்யப்படும். அது வரைக்கும் தற்காலிகமாக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இது 100% Government Job தான். சரியா? No problem. ஓகேங்க, டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க. Application registration, payment of fees, photograph, signature, scan and upload. ஓகேவா? இதுதான் டீட்டெயில்ஸ் எப்படி வந்து வழிமுறை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸு கீழே டேட் கொடுத்துட்ட மாதிரி candidates can apply online form 18/8லேருந்து 8/9 and this application வந்து அவைலபிள் இருக்கும். கீழே இம்பார்ட்டண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸ்கேன் ஃபோட்டோகிராஃபரில் வந்து சிக்னேச்சர் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. Both and photograph and the signatures required applications. Okay, signature capital letters is not accepted. நம்ம சிக்னேச்சர் பண்ணோன்னா அது எப்பவுமே ஸ்மால் லெட்டரில் தான் இருக்கும் இல்லையா? ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்மால் லெட்டர் இருக்கும். இதெல்லாம் கரெக்டாக பார்த்து தான் பண்ணணும். ஓகேவா? பேமெண்ட்டு கீழே வெப்சைட் டீட்டெயில்ஸ், அப்ளை ஆன்லைன். இந்த வெப்சைட்டை நான் வந்து என்ன பண்ணுறேன், நம்ம டெலிகிராமில் கொடுத்துட்றேன். சரி, நீங்கள் வந்து அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணவே ஸ்ட்ரெயிட்டாக ப்ரௌசர் கூப்பிட்டு போகும். நீங்கள் போயிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கூட சூப்பராக கொடுத்துருக்கேன் பாருங்கள். சரியா? உங்களுடைய நேமு, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்தணும், இமெயில் அட்ரஸ் கொடுங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர், பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. Candidate note the password registration number நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இமெயிலுக்கு சென்ட் பண்ணுவாங்க, அதை தான் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, கீழே பாருங்கள். அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறது, ஸ்கேன் பண்ணுறது, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கீழே வந்திருக்கு பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பே கொடுத்துருக்கோம். அழகாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதில் அப்ளை பண்ணிக்கலாம், பேமெண்ட்டும் பே பண்ணிக்கலாம்.
Okay, scan பண்ணுறதுக்கு எவ்வளோ சைஸ் இருக்கணும், ஃபோட்டோ இமேஜ் எவ்வளோ சைஸ் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க கிளியராக. அதனுடைய சைஸ் எவ்வளோ பிக்சல் இருக்கணும்னு சொல்லிட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபோட்டோ கேப்சர் பண்ணுற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சிக்னேச்சர் பண்ணி அது ஒரு இமேஜை அப்லோட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிளாக் இங்கு, சரியா, நல்லா கொடுத்துக்குங்க. ஒயிட் பேப்பரில் பிளாக் இங்க் யூஸ் பண்ணி நீங்கள் சிக்னேச்சர் பண்ணணுன்றதை கொடுத்துருக்காங்க. படிங்க, உங்களுக்கு நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப் பை நல்லா படிச்சுட்டு அப்புறம் கூட அப்ளை பண்ணுங்கள். சரியா? ஏன்னா சைஸ் கொடுத்துருக்கோம், எப்படி வந்து ஃபோட்டோ சைஸ் இருக்கணும், சிக்னேச்சர் எப்படி இருக்கணும், என்ன கலரில் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜேபிஜி ஃபைலாக வந்து இருக்கணும். சரி, அப்லோட் பண்ணுற எல்லாமே நம்ம ஸ்கேன் பண்ணவே ஜேபிஜி அது அப்படியே தான் வரும், அதனால் ப்ராப்ளம் இல்லை. அப்லோடிங் ஃபோட்டோகிராஃப் சிக்னேச்சர்ஸ் என்ன கொடுத்துருக்கு, will be the links for uploading photograph and signature. Photo கீழே வந்து சிக்னேச்சர் பண்ணி அப்டேட் பண்ணிவிடுங்க. அப்லோட் ஃபோட்டோகிராஃப் பை சிக்னேச்சர். சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், ஃபோட்டோ அண்டு சிக்னேச்சர் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. Scan the photo, signature the been saved. Okay okay, open upload button. கிளியராக அப்படியே பச்சுன்னு வந்துடுங்க. நோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, நீங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷனை ஸ்கிரிப்ட், அதாவது பிரிண்ட் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. கிளியராக கொடுத்துருக்காங்க. சரியா? டாக்குமெண்ட் வந்து proof date of birth, education qualification, work experience, caste certificate, அதாவது community certificate, age relaxation and other related document. And வந்து நம்ம இப்போ டிகிரி படிச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கான ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு எதாவது இருக்கோ அதை எல்லாத்தையும் வந்து அவங்க கேட்குறத வெப்சைட்டில் என்ன பண்ணணும், அப்டேட் பண்ணணும். ஸ்கேன் பண்ணி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண உடனே ஆன்லைனில் கடைசியாக ஒரு பிரிண்ட் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் மேனேஜர், இது வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு 18ஆம் தேதி வந்திருக்கு. சரியா? ஓகேங்க, இதனுடைய பிடிஎஃப் லிங்க் வந்து பிடிஎஃப் அப்படியே டைரெக்டாக வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்றேன். டெலகிராமில் இந்த வெப்சைட்னுடைய லிங்க்கு தரேன், அப்ளை பண்ணுற வெப்சைட் லிங்க்கு. இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய டெலிகிராம் கான்டாக்ட் கொடுக்குறேன், நீங்கள் டெலகிராமில் கேட்டுக்கலாம். இது இந்த ஜாப் மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான ஜாப்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. சரியா? கவர்மெண்ட் ஜாப்ஸு அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரைவேட்டில் வந்து உங்களுக்கு ஜாப் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அதுக்கான ஜாப் அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரி, ஸ்டேட் மற்றும் ஆல் ஜாப் அப்டேட்ஸ் வந்து வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்னாலும் டெலகிராமில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஓகேங்க, மற்ற அப்டேட்ஸ் எல்லாமே டெலகிராமில் கொடுக்குறேன். டெலிகிராம் ஜாயின் பண்ணி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much. Okay, bye.